வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
மின் கட்டணத்தை குறைக்க வேண்டுமென உத்தரவு போட்ட அரசு, குற்றம் சாட்டும் எதிர்க்கட்சி. சித்திரை புத்தாண்டுக்கு முன் தேர்தலை நடத்துவது சாத்தியமற்றது, கம்மன்பில சுட்டிக்காட்டு. பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் விசேட போக்குவரத்து சேவைகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உப்புக்கு பற்றாக்குறை ஏற்படும் அபாயம், அரசு எடுத்த நடவடிக்கை. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு அரசாங்கமே முழு பொறுப்பு, எழுந்த குற்றச்சாட்டு. பதவி ஆசையில் இருக்கும் மாவை என்னை கட்சியில் சேர்க்க மறுத்தார், சாடும் சாணக்கியன். வைத்தியசாலைக்குள் சுத்தியலுடன் அத்துமீறி நுழைந்த இருவரால் பதற்றம். வீடொன்றின் மீது அதிகாலையில் துப்பாக்கிச்சூடு, யா எலவில் பரபரப்பு. இடைநிறுத்தப்பட்ட சுற்றறிக்கை, பாடசாலை ஆசிரியர்களுக்கு விசேட அறிவிப்பு.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் மூன்று லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைத்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் நடவடிக்கைகளுக்கு எதிராக அரசாங்கமும் மின்சார சபையும் இணைந்து செயற்பட்டு மக்களுக்கு கிடைத்திருக்க வேண்டிய நிவாரணத்தை தடுத்துள்ளன. மக்களை ஏமாற்றாமல் மின் கட்டணத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வலியுறுத்தியுள்ளார்.
கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், மின் கட்டணத்தை குறைக்க வேண்டாம் என அரசாங்கத்தினால் மின்சார சபைக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளன. தேர்தல் காலங்களில் இவர்கள் கூறியதற்கு புறம்பாக தற்போது மூன்று ஆண்டுகளின் பின்னரே மின் கட்டணத்தில் திருத்தங்கள் ஏற்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு மக்களை ஏமாற்றாமல் மின் கட்டணத்தில் திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம். அதேபோன்று ஓய்வு பெற்றவர்களின் சேமிப்பு பணத்துக்கு அதிக வட்டி வழங்குவதாகவும் தேர்தல் காலங்களில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் தற்போது ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த வட்டியும் குறைக்கப்பட்டுள்ளதாகவே தெரிய வருகிறது. அது மாத்திரமின்றி சேமிப்புக்கான வருட வட்டியில் பத்து சதவீதம் அரசாங்கத்தினால் அறவிடப்படுகிறது. இது அநியாயமாகும். தேசிய மக்கள் சக்தி மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களுக்கு இது பாரிய ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் தொடர்பில் பரவலாக பேசப்பட்டது. ஆனால் ஓரிரு அரசியல்வாதிகளின் தலையீட்டுடன் வழங்கப்பட்டவை தொடர்பில் வெளிப்படுத்தப்பட்டதே தவிர ஏனையவை தொடர்பில் எந்த தகவலும் இல்லை. அதேவேளை சட்டத்துக்கு முரணாக வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யுமாறும் வலியுறுத்தினோம். ஆனால் இதுவரை அதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என்றார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருட ஆரம்பத்தில் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டிருந்தாலும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் அதனை நடத்துவது சாத்தியமற்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஊடகங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி குறிப்பிடுவதைப் போன்று வெகு விரைவாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்களை முதலில் ரத்து செய்ய வேண்டும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனு தாக்கலுக்கு அமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதில் சிக்கல் காணப்படுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். புதிதாக வேட்பு மனு கோருமாறு அரசியல் கட்சிகள் உட்பட பல தரப்பினர் வலியுறுத்தியமைக்கமைய வேட்பு மனுக்களை ரத்து செய்வதற்கு கடந்த மூன்றாம் தேதி அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. வேட்பு மனுக்களை ரத்து செய்யும் வகையிலான சட்ட வரைவு விரைவாக தயாரிக்கப்பட்டு எதிர்வரும் முப்பதாம் தேதி வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிடப்பட்டு முதல் வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அந்த சட்ட மூலத்தை உயர் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்துவதற்கு பதினான்கு நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட வேண்டும். நீதிமன்றத்தின் வியாக்கியானத்துக்கு பின்னர் இந்த சட்ட மூலத்தை பிப்ரவரி மாதம் நிறைவேற்றிய மறுதினமே தேர்தலை நடத்த முடியாது. தேர்தல் பணிகளை முன்னெடுக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு போதுமான கால அவகாசம் வழங்க வேண்டும். சட்ட திருத்தத்தை நிறைவேற்றி தேர்தல் பணிகளை விரைவாக முன்னெடுத்தாலும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவது சாத்தியமற்றது. ஏனெனில் மார்ச் ஏப்ரல் வரையான காலப்பகுதியில் சாதாரண தர பரீட்சை நடைபெற உள்ளது. ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் அளவில் தேர்தலை நடத்த முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு இன்று முதல் விசேட பேருந்து மற்றும் தொடருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன.
அதன்படி சொந்த ஊர்களுக்கு செல்லும் பொதுமக்களுக்காக மேலதிகமாக ஐம்பது பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் பண்டுக ஸ்வர்ணஹங்ச தெரிவித்துள்ளார். இதற்காக பேருந்து சாலைகள் தயாராகவிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட தொடருந்துகளும் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளது. தொடர்ந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் என் ஜே இந்தி பொலகே இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் நேற்று முதல் பயணிகள் பேருந்துகள் மற்றும் ஏனைய வாகனங்களை சோதனைக்குட்படுத்தும் விசேட போக்குவரத்து நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அண்மைய நாட்களில் பயணிகள் பேருந்துகள் உள்ளிட்ட வாகனங்களால் ஏற்படும் விபத்துக்களை கருத்தில் கொண்டு இந்த விசேட போக்குவரத்து திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். இதன்படி பயணிகள் போக்குவரத்து பேருந்துகள் விசேட சோதனைக்கு உட்படுத்தப்படுவதுடன் மதுபோதையில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் தொடர்பிலும் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த நடவடிக்கையின் போது கவனக்குறைவாக வாகனம் செலுத்தும் சாரதிகள் தொடர்பில் ஒன்று ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்று ஒன்பது ஒன்பது ஏழு ஆகிய துரித இலக்கங்களுக்கு தகவல் வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கம்பகா ஜாயில பிரதான தொடருந்து மார்க்கத்தின் பதினாறாவது மைக்கல்லுக்கு அருகிலுள்ள தொடருந்து கடவை திருத்தப் பணிகளுக்காக எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை மூடப்படும் என்று தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது.
இதன்படி குறித்த தொடருந்து கடவை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி காலை எட்டு மணி முதல் இருபத்தி ஒன்பதாம் திகதி மாலை ஆறு மணி வரை முற்றாக மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கம்பஹா யா எல பிரதான தொடருந்து மார்க்கத்தின் பதினாறாவது மைல்கல்லுக்கு அருகிலுள்ள தொடருந்து கடவை எதிர்வரும் முப்பதாம் திகதி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பகுதியளவிலும் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு தொடருந்து திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
உப்பு இறக்குமதி தொடர்பாக இலங்கை அரசாங்க வர்த்தக கூட்டுத்தாபனத்தினால் சர்வதேச ரீதியில் விலை மனு கோரப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் உப்புக்கு பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் அயோடின் கலந்த உப்பை இறக்குமதி செய்வதற்கு கடந்த வாரம் அமைச்சரவை அனுமதி வழங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தினால் உப்பை இறக்குமதி செய்து உள்ளூர் உப்பு உற்பத்தியாளர்களூடாக சந்தைக்கு விநியோகிப்பதற்கு அமைச்சரவையினால் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுமாயின் அதற்கு அரசாங்கமே முழுமையான பொறுப்பை ஏற்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் குற்றம் சுமத்தி வருகின்றனர்.
அரசாங்கத்தினால் எடுக்கப்பட்ட விசேட தீர்மானத்திற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படைகளின் உறுப்பினர்கள் நேற்று முதல் அமலுக்கு வரும் வகையில் நீக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதிகளுக்காக போலீஸ் பாதுகாப்பு தொடர்ந்தும் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை மீளாய்வு செய்யப்பட்டு அதற்கேற்ப அவர்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் சீரமைக்கப்பட உள்ளன. இந்நிலையிலேயே முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுமாயின் அதற்கான முழு பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த முப்படைகளின் உறுப்பினர்கள் நீக்கப்பட்டமையானது அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாகும் என குறிப்பிடப்படுகிறது.
கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவை சந்தித்த போது அவர் தன்னை கட்சியில் சேர்க்க முடியாது என்று தெரிவித்ததாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தினை பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மாவை சேனாதிராஜாவை சந்தித்த போது அவர் என்னை கட்சியில் சேர்க்க முடியாது என்று கூறினார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சம்பந்தன் தான் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் துரைராஜசிங்கத்தை சந்திக்கும்படி என்னை அறிவுறுத்திய நிலையில் இப்படியாகத்தான் நான் கட்சிக்குள் வந்தேன். தற்போது கட்சியிலிருந்து பதவி விலகிய தலைவர் பதவி ஆசையில் இருக்கிறார் என்பதற்காக எம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. சிலர் மாவை சேனாதிராஜாவை வளர்த்த கிடா அவரது மார்பில் பாய்ந்தது என்று எழுதியிருந்தார்கள். அத்தோடு அவர் என்னை வளர்க்கவும் இல்லை, நான் அவருக்கு எதிராக பாயவும் இல்லை. கடந்த பதினான்காம் தேதி வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டமானது சகல கதவுகளும் மூடப்பட்ட அறையில் தான் நடைபெற்றது. இருப்பினும் மாவை சேனாதிராஜாவின் வருகையின் போது கதவு திறக்கப்பட்டது. அந்த வேளையில் பேசப்பட்ட விடயங்கள் மாத்திரமே வெளியே நின்ற ஊடகவியலாளர்களுக்கு கேட்டது. அவை செய்திகளாக பிரசுரிக்கப்பட்டிருந்தன. எனினும் அன்றைய தினம் காலை பத்து மணிக்கு ஆரம்பமான கூட்டத்திற்கு கொழும்பு, அம்பாறை, திருக்கோயில் உள்ளிட்ட தொலைதூர இடங்களிலிருந்து அதிகாலை நான்கு மணிக்கு புறப்பட்ட உறுப்பினர்கள் பத்து மணி கூட்டத்திற்கு வருகை தந்திருந்தார்கள். ஆனால் தலைவர் மாவை சேனாதிராஜா வரவில்லை. நாங்கள் எல்லோரும் அவர் வரும் வரை காத்திருக்க வேண்டும். எனவே இம்முறை மிக தாமதமானதால் கூட்டத்தை ஆரம்பிக்குமாறு நான் கூறினேன். அதற்கு சிவமோகனால் எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. அந்த கூட்டத்தில் கட்சியின் சரிவை சீரமைப்பது, உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு எவ்வாறு முகங்கொடுக்க போகிறோம் என்பது பற்றி பேச வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடாக இருந்தது என அவர் தெரிவித்தார்.
வைத்திய அத்தியட்சகரின் உரிய அனுமதியின்றி வைத்தியசாலையில் அத்துமீறி உட்பிரவேசித்த இருவரை கல்முனை தலைமையக போலீசார் கைது செய்துள்ளனர்.
இச்சம்பவம் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள கல்முனை வடக்கு ஆதார வைத்தியசாலை வளாகத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த வைத்தியசாலையில் இருவர் அனுமதியின்றி உட்பிரவேசித்ததாக அங்கு பாதுகாப்பு பணிக்கு பொறுப்பான அதிகாரியினால் கல்முனை தலைமையக போலீஸ் நிலையத்தில் நேற்று மாலை முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த முறைப்பாட்டிற்கமைய குறித்த இருவரையும் கைது செய்த கல்முனை தலைமையக போலீசார் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கைதானவர்கள் கல்முனை மாநகரில் உள்ள பிரபல ஆடையகம் ஒன்றின் பணியாளர்கள் என்பதுடன் குறித்த வைத்தியசாலை பணிப்பாளரின் முன் அனுமதியின்றி சுத்தியலுடன் வைத்தியசாலைக்குள் பிரவேசித்து குறித்த வைத்தியசாலையில் சந்தேகத்திற்கு இடமாக நடமாடி முரண்பாடான கருத்துக்களை வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்களிடம் தெரிவித்துள்ளதாக விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. எனினும் கைதானவர்கள் வழமை போன்று தாங்கள் புதிய ஆண்டிற்கான கலண்டர்களை அரசு தனியார் திணைக்களங்களுக்கு கொழுவியடிப்பதற்கு சென்றதாகவும் அதன்போது இவ்வாறான நிலைமை ஏற்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் குறித்த வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்திய கலாநிதி வைத்தியர் குணசிங்கம் சுகுணன் உள்ளக விசாரணை ஒன்றினை மேற்கொண்டுள்ளதுடன் கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் T H D M L புத்திகவின் வழிகாட்டலில் கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி எம் ரம்சீன் பக்கீர் தலைமையில் மேலதிக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நிலவும் பல்வேறு குறைபாடுகள் மற்றும் பிரச்சினைகளை ஆராய்வதற்காக தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளனர்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு கூட்டம் ஒன்றை நடாத்தியிருந்தனர். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை தொடர்பில் அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் முன்வைக்கப்படும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் போதனா வைத்தியசாலையில் நிலவும் குறைபாடுகள் தொடர்பிலும் நிர்வாக சிக்கல்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதுடன் எதிர்காலத்தில் அவற்றினை நிவர்த்தி செய்வதற்கு முடியாத பிரச்சினைகளை சுகாதார அமைச்சு மட்டத்தில் கொண்டு சென்று கலந்துரையாடுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் முரளீஸ்வரன், மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் திருமதி மைதிலி மற்றும் போதனா வைத்தியசாலையின் முக்கிய வைத்திய அதிகாரிகள், மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் முக்கிய வைத்திய அதிகாரிகள் இதில் கலந்து கொண்டனர்.
ஹம்பகா மாவட்டம் ஜாயில பகுதியில் அமைந்துள்ள வீடொன்றின் மீது இன்று அதிகாலை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இரு நபர்களினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஜாயல போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த துப்பாக்கிச் சூட்டில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் குறித்த வீட்டின் கதவு மற்றும் சுவர்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வீட்டின் மீது கடந்த பதினைந்தாம் தேதியும் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த சம்பவங்கள் தொடர்பிலான மேலதிக விசாரணையை ஜாயல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளீன் ஸ்ரீலங்கா ஆணைக்குழுவில் தமிழ் பேசுபவர்கள் யாருமில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
இந்த விடயம் தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பல்லின சமூகங்களுள்ள இலங்கையில் தமிழ் பேசும் சமூகத்தவர்கள் இடம்பெறாத நிலைப்பாடு குறித்த சமூகத்தவர் மத்தியில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறுதான் கடந்த பொதுஜன பெரமுன அரசாங்கத்தின் காலத்தில் கோட்டாபய ஜனாதிபதியினால் அமைக்கப்பட்ட தொல்லியல் ஆணைக்குழு என்கின்ற தமிழ் பேசும் மக்களுக்கு தொல்லைகள் கொடுத்த ஆணைக்குழுவிலும் தமிழ் பேசும் பிரதிநிதிகள் இடம்பெறவில்லை. அந்த பொதுஜன பெரமுன அரசும் தொல்லியல் ஆணைக்குழுவும் இனமத அடிப்படைவாத அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது. அதன் செயற்பாடுகளான தொல்லியல் இடங்களை இனங்காணும் செயற்பாடுகள் மற்றும் பௌத்த விகாரைகளை அமைக்கும் செயற்பாடுகளும் அடிப்படைவாத செயற்பாடுகளாகவே இருந்தன. தற்போதைய தேசிய மக்கள் சக்தியால் அமைக்கப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா ஆணைக்குழுவில் தமிழ் பேசினர் இடம்பெறாத நிலைமையும் சந்தேகத்தை தருகின்றன என்றுள்ளார்.
மேல் மாகாணத்தில் பாடசாலை ஆசிரியர்களுக்கு தனியார் கல்வி வகுப்புகளை மட்டுப்படுத்தி மாகாண கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையை நடைமுறைப்படுத்துவது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
மேல்மாகாண ஆளுநரின் பணிப்புரைக்கு அமைய சுற்றறிக்கையை அமுல்படுத்துவது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேல்மாகாணத்தில் உள்ள பாடசாலை ஆசிரியர்கள் தமது பாடசாலைகளில் மாணவர்களுக்கான கல்வி வகுப்புகளை நடத்துவதற்கு தடை விதித்து கடந்த வெள்ளிக்கிழமை மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். சுற்றறிக்கைக்கு ஆட்சேபனைகள் எழுந்ததை அடுத்து அதனை நடைமுறைப்படுத்துவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தொழிலாளர் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் பலாலி இராணுவ முகாமில் கடமை புரியும் இராணுவ சார்ஜென்ட் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் குருநாகல் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய ரதித்த ரங்கன திசா நாயக்க என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த ராணுவ வீரருக்கு நேற்று முன்தினம் காலை நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதன்போது பலாலி ராணுவ வைத்தியசாலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அஜய் பாலசிங்கம் மேற்கொண்டார். இதன்போது மாரடைப்பு காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் மரங்களின் வியாபாரம் பெருகியுள்ள நிலையில் இயற்கை கிறிஸ்துமஸ் மரங்களுக்கு நல்ல கிராக்கி இருப்பதாக அறிய முடிகின்றது.
கடந்த ஆண்டை விட இவ்வாண்டு அதிக வியாபாரம் இருப்பதாக கிறிஸ்துமஸ் மர வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். கொழும்பு ஹெவ்லாக் டவுன் பகுதியில் கிறிஸ்துமஸ் மரங்களை கொள்வனவு செய்வதில் மக்கள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்ற அதேவேளை இந்த மரங்கள் பத்து ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை விலைகளில் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வவுனியாவிலும் நத்தார் பண்டிகை வியாபாரம் களை கட்டியுள்ளது. அந்த வகையில் வவுனியாவில் நத்தார் பண்டிகையை கொண்டாடுவதற்காக புத்தாடைகள் மற்றும் பட்டாசுகள், கிறிஸ்துமஸ் மரங்களையும் வேண்டிச் செல்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.